Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம சுகன்யா வந்து ரொம்பவே நடுநடுங்கி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா மீனா கேட்ட கேள்வியெல்லாம் அப்படி கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருன்னு சொல்லிட்டு போகிறான் நம்மளை பார்த்து. ஐயோ மாட்டினோம் அவ்வளோதான், வீட்டில் உள்ளவங்க கிட்ட அந்த மீனா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டானா அம்புட்டு தான் நம்ம சோலி முடிஞ்சு போவோம். ஆமாம், இவளுக்கு இந்த விஷயமெல்லாம் எப்படி தெரியும், ஒருவேளை அரசி சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது கோமதி வராங்க. ஏய் சுகன்யா, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? அங்கே பாரு, எல் நீ பொரியல் செஞ்சது எல்லாமே தீஞ்சு போச்சு, அங்கே தீஞ்சிக்கிட்டு இருக்கு, நீ என்னமோ விட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அத்தாச்சி நான் இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், சரிங்க அத்தாச்சி நான் இதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னொரு சைடு மீனாவுக்கு பயங்கரமாக கடுப்பாக இருக்குது. ரூமில் உக்காந்து தலையை பிடிச்சி உக்காந்துட்டுருக்காங்க. அப்போ தான் நம்ம செந்தில் வராங்க. என்ன மீனா, என்ன பிரச்சனை, ஏன் இப்படி தலையை பிடிச்சி உட்காந்துருக்க, தலைவலிக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஸோ நம்ம மீனாவுக்கு பயங்கர கோவம் வருது. இல்லைங்க, என் நான் பயங்கர டென்ஷனில் இருக்கேன், இந்த சுகன்யா சித்தி என்னெல்லாம் வேலை பார்த்து வச்சுருக்காங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அரசி வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணமே சு சுகன்யா சித்தி தான், அவங்களால தான் இப்போது எல்லாமே நாசமாக போச்சு, நம்ம குடும்பம் தலை குனிஞ்சு நிற்கிறதுக்கு காரணமே அவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற மீனா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நான் அரசியை பார்த்து கோவிலில் மீட் பண்ணி பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அரசி என்ன சொன்னால், அரசி நல்லா இருக்கால்ல, அந்த குமார் ஏதாவது அவளை சித்திரவதை பண்ணுறானா, கொடுமை பண்ணுறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவள் ரொம்ப தைரியமாக தான் இருக்கா, ஆனால் இந்த சுகன்யா சித்தி தான் பண்ண வேலையே. அன்னைக்கு நம்ம எல்லாருமே அரசியை காணணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தோம், ஆனால் அரசியை குமார்கிட்ட பேச அனுப்புனதே சுகன்யா சித்தி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம செந்திலுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற மீனா, இதை நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லி கேட்கவும், எப்படிங்க நம்பவே முடியலன்னு சொல்கிறீங்க, இதுக்கு முன்னாடி கூட குமார் கூட பேசுறதுக்காக அரசியை கூட்டிகிட்டு போனது, சினிமா கூட்டிகிட்டு போனது எல்லாமே அவங்க தானே, அவங்களால தான் இப்போது அரசி வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி என்ன என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த குமார் ஏதோ ஃபோட்டோஸ் எல்லாம் நெருக்கமாக இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பி வச்சானா, சுகன்யா சித்திக்கு தான் அனுப்பி வச்சுருக்கான், அதை எடுத்துகிட்டு வந்து அரசிக்கிட்ட காட்டி மிரட்டியிருக்காங்க. இங்கே நீ வந்து நேரில் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக உன்னை நான் விட்டுருவேன், உனக்கும் உங்கள் வீட்டில் குறித்து வச்ச மாப்பிள்ளைக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு குமார் கூப்பிட்டானா. அரசி என்னமோ போக மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கா, ஆனால் சுகன்யா நீ போயிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்களால தான் இப்போ எல்லா பிரச்சனைக்குமே காரணம். சரிங்க இப்படி நடந்துருச்சு, சரி அரசி வரலன்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கோம், அத்தையுமே எப்படி அழுதுகிட்டு இருந்தாங்க, அப்போயாவது சுகன்யா சித்தி உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, ஏன் அவங்க சொல்லாமல் மறைச்சி வச்சுருந்தாங்க, எதுவும் ஒன்றுமே தெரியாத மாதிரி நம்ம கூடயே சேர்ந்து வீட்டை ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குங்க இந்த வேலை அவங்களுக்கு? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் நடந்துக்கிட்டுருக்காங்க. அரசி வாழ்க்கையை கொஞ்சம் கூட அவங்க நினச்சே பார்க்கல. அரசி வாழ்க்கை எப்படி போனால் என்ன, அந்த குமாரும் அரசியும் ஒன்று சேர்ந்துடணும், அரசி வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கணும்னு தான் இருந்தாங்க இந்த சுகன்யா சித்தியை நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க நினச்ச மாதிரியே எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம குடும்பம் தான் ஊர் முன்னாடியும் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்றது. இப்போ வரைக்குமே அந்த அவமானத்தை அத்தையும் மாமாவும் சந்திச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. பாவம் அவங்க ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே அரசி வாழ்க்கை இனி எப்படி இருக்கும்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலைங்க. இந்த குமாரை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அரசி என்னமோ தைரியமாக தான் பேசுகிறா. இப்போ கூட சொன்னேன் தாலியை கழட்டி போட்டுட்டு வந்துடுடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இல்லை, நான் இங்கே இருக்கேன், இதுக்கப்புறமும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவமானத்தை தேடி கொடுக்கறதுக்கு நான் கொஞ்சம் கூட விருப்பப்படலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அரசி விருப்பப்பட்டு போனாளா இல்லை அவன் கடத்திட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவள் எதுவுமே அதை பற்றி சொல்லலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அதெல்லாம் மறைச்சிடுறாங்க. செந்தில் சொல்கிறாங்க, கண்டிப்பாக அந்த குமார் வந்து அரசியை கடத்தி தான் கூட்டிகிட்டு போயிருக்கணும், என்னமோ சொல்லி மிரட்டி தான் அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கணும், என்னமோ ஒரு சதி நடந்திருக்கு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதுமே கரெக்டு தாங்க, எனக்குமே அப்படி தான் தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் மீ அரசியை நினச்சி நம்ம மீனா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம செந்தில் சொல்கிறாங்க, இங்கே பார் மீனா, அதை பற்றியெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, அரசிக்கு ஏதாவது ஒன்று ஆகட்டும், அதுக்கப்புறம் இருக்க அந்த குமாருக்கு அவனை உயிரோடவே விட மாட்டேன், அவனை குழி தோண்டி புதைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் கோவப்படாதீங்க, சரிங்க அத்தை எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்களுமே மனசு வருத்தத்தில் தான் இருக்காங்க. அம்மா கடைக்கு போயிருக்கு அப்பாவை பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து கிச்சனில் போயிட்டு தண்ணி எங்கே இருக்குது குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது எங்கள் குமார் வந்து, ஏய் எங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, சரி சரி வந்ததும் வந்த ஒரு காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு திமிரா சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு அதெல்லாம் என்னால் போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ உனக்கு அவ்வளோ தைரியமா, நீ தான் இப்போது என் பொண்டாட்டி தானே, நான் சொல்கிற வேலையெல்லாம் நீ செஞ்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் காலையிலே கிளம்பி பழனி சித்தப்பா கூட எங்கேயோ போனேன், என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா என்ன, நீ தான் அவுத்து விட்ட கலதே என்ன, இந்த வீட்டில் எ எங்கே நீ இந்த வீட்டை விட்டு போகிறதா இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லிவிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு தான் போகணும், நான் சொன்னால் மட்டும் தான் நீ போகணும், அப்படி போக வேண்டான்னு சொல்லிட்டா நீ இந்த வீட்டிலேயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போடுறாங்க. எங்கள் அரசி இருந்துட்டு நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னால் இருக்கணும்னு அவசியமே இல்லை, இங்கே பார் இப்படியெல்லாம் மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, இந்த பருப்பெல்லாம் என்கிட்ட வேகவே வேகாது அப்படின்னு சொல்லி சண்டை போடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம வடிவு வந்து அப்போ தான் கிச்சனுக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம் அரசி, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே அரசி வந்து ஒரு மாதிரி பிளேட்டவே மாற்றிடுறாங்க.
இல்லைங்க அத்தை, சும்மா தான், நாங்கள் லவ் பண்ணுறப்ப கூட அடிக்கடிக்கு சண்டை போட்டுப்போம், இப்போவும் அதே மாதிரி தான், ஒரு நிமிஷம் கூட நாங்கள் பிரிஞ்சு இருக்க மாட்டோம், சண்டை போட்டுக்கிட்டாலும் மறு நிமிஷமே நாங்கள் ரெண்டு பேரும் பேசிப்போம், அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமார் முறைச்சி பார்க்குறாங்க. சரி நீ போயிட்டு என் ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் துவைச்சி போட்டுருப்போ அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கு வேலை வைக்கிறாங்க. அரசி இருந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் என் வீட்டில் கூட செஞ்சதே இல்லை, இங்கேயும் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வடிவு இருந்துட்டு இங்கே பாரு குமார், உன் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிக்கலாம், அதுக்கு என்ன அவசரம், இப்போ துவைக்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல, நீ எதுக்காக அரசியை போட்டு கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை பெரியம்மா, எனக்கு என்னெல்லாம் வேலை செய்யணும்னு தோணுதோ அதெல்லாம் இவ்வளோ தான் செய்ய வைப்பேன், எனக்கான எல்லா பணிவிடையும் இவ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு இங்கே பாருங்கள், நான் என்ன இந்த வீட்டோட வேலைக்காரியே என்ன, என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, நான் படிக்கணும், நான் படித்து நான் நினச்ச வேலைக்கு போகணும், அதுக்கு என்ன ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி போயிடுறாங்க. எங்கள் வடிவு இருந்துட்டு இங்கே பாரு குமார், அரசி கூட விட்டு கொடுத்து போ, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு தான், வீட்டுக்கு வந்ததுமே வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை, போக போக அவளே எல்லாமே தெரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் முத்துவேல் வந்து குமார்கிட்ட, டே குமார், ஏதோ அந்த அரசியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட, அந்த குடும்பத்தையுமே அவமானப்படுத்திட்ட, ஓகே தான், அதுக்காக அந்த பொண்ணை கொடுமை பண்ணணுன்றதெல்லாம் இல்லை, அந்த பொண்ணுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையுமே நீ தான் பார்த்து பார்த்து செய்யணும், அந்த பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோ, நம்ம வீட்டு பொண்ணும் அந்த வீட்டில் வாழதானே செய்யுது, நம்ம வீட்டு பொண்ணை அவங்க எத் எக்காரணத்து கொண்டும் கொடுமைப்படுத்துனது கிடையாது இல்லைல்ல, அந்த மாதிரி தான் நீயும் அவங்கள விட நூறு மடங்கு நீ அரசி பிள்ளைய நல்லா பார்த்துக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் குமாருக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. உடனே இங்கே சரி பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை மண்டையை ஆட்டிக்கிறாங்க. இங்கே குமார் வந்து ரூமில் உட்காந்து அப்படியே பயங்கர டென்ஷனில் ரொம்பவே கோவமாக அப்படியே முகத்தெல்லாம் ஒரு மாதிரி கோவமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே சக்திவேல் வராங்க. சக்திவேல் வந்துட்டு, என்னடா குமார் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, முகமே உனக்கு சரியில்லவே இல்லை, ஜாலியாக இருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கப்பா ஜாலியாக இருக்கிறது, இந்த அரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னடா நீ பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த, என்னதான் பழி வாங்குறதுக்காக கல்யாணம் பண்ணாலுமே உனக்கு அரசியை பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் சொன்னது அரசி எனக்கு பிடிக்கும்ன்ட்டு? அவளை நான் பழி வாங்குறதுக்கு அவளை இல்லை, அவங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக மட்டும்தான் அவளை லவ் பண்ணுற மாதிரி நடிச்சேனே தவிர அரசியெல்லாம் நான் உண்மையாக லவ் பண்ணலை, அவளை கல்யாணம் பண்ணாமல் கழட்டி விடணும்னு தான் நினச்சேன், ஆனால் நடுவில் என்னென்னவோ நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறவன் எதுக்காகடா அவள் கழுத்தில் தாலியை கட்டின அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா தாலி நான் கட்டவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பேசவும், என்னடா சொல்கிற, நீ கட்டாமல் அவள் கழுத்தில் தாலி எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துப்பா நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு சத்தியமாக புரியலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் வாயில் சொன்னால் தான்டா புரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துப்பா அவளே தாலியை எடுத்து கட்டிக்கிட்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா அந்த பொண்ணுனா லூஸா, அவளே தாலி கட்டிக்கிறதுக்கு, நீ நம்புற மாதிரி விஷயத்த சொல்லு, இந்த அப்பனவே ஏமாற்றணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா உன்னை எதுக்காகப்பா நான் ஏமாற்றணும்னு நினைக்கிறேன், சத்தியமாக அவள் கழுத்தில் நான் தாலி கட்டலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது என்னதானே நடந்துச்சு, நீ தானே அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா அவளை நான் பேசி வர வச்சேன், அவளை கடத்திட்டு போனேன், கடத்திட்டு போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக என் கூட இருக்க வச்சேன். ஆனால் அவ என்னுடைய நிழல் கூட அவன் மேலே படலை. அப்படியே கொண்டு வந்து முகூர்த்த டைம் முடிஞ்சதும் அவங்க வீட்டில் அவளை கொண்டு வந்து விட்டுடணும், வாழ் அவள் வாழ்க்கை ஃபுல்லாக வாழா வெட்டியாக இருக்கணும், யாருமே அவளுக்கு மாப்பிள்ளை அதாவது பொண்ணு தேடியே வரக்கூடாது, அவளுக்கு கல்யாணமே நடக்கக்கூடாது, அதை நினச்சி நினச்சி அந்த குடும்பமே ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க அவமானத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும்னு நான் நினச்சேன்ப்பா. மற்றபடி அவளை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு ஆசையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா குமார், என்னை விட நூறு மடங்கு வேற மாதிரி நீ பிளான் பண்ணியிருக்க, அப்புறம் எப்படிடா? அதான்ப்பா அவள் என்ன பழி வாங்கணும்னு நினச்சி அவள் கழுத்தில் தாலியை கட்டிக்கிட்டா, எனக்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது, அவளை எப்படா கழட்டி விடலான்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நான் பெரியப்பா பார்த்து வச்ச பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையில் செட்டில் ஆகலாம்னு நினச்சேன், ஆனால் அது எதுவுமே நடக்காது போல். அப்பா அந்த அரசியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, இருடா குமார் அவசரப்படாத, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா வெயிட் பண்ணுறதுக்கெல்லாம் டைமே இல்லை, அவளை சீக்கிரமாக வீட்டை விட்டு துரத்துனா தானே நான் இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குமார் அவசரப்பட்டு எதுவும் பண்ணாத, இந்த விஷயம் மட்டும் உன் பெரியாப்புக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான், நம்மளை உண்டுலன்னு பண்ணிடுவார், அவளை வீட்டை விட்டு அனுப்புகிறாரோ இல்லையோ நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்ன பண்ணியாச்சு, இந்த அரசியை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அரசி வராங்க. நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன அங்கிள் உங்கள் பையன் பண்ணுறது எல்லாமே கரெக்டுன்னு தான் நான் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சக்திவேல் இருந்துட்டு, ஆமாம் அவன் பண்ணுறது எல்லாமே கரெக்டு தான், உங்கள் குடும்பம் எங்கள் குடும்பத்தை ஒன்றுக்கு ரெண்டு டைமு அவமானப்படுத்துனீங்களே, இப்போ வரையும் நாங்கள் அந்த அவமானத்தை எல்லாத்தையுமே சந்திச்சுக்கிட்டு தானே இருக்கோம். அதே வலியும் வேதனையும் உன் அப்பனுக்கு உன் அப்பன் பாண்டியனுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்க, அதை கொடுத்தாச்சு. இனிமே நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, உன்னுடைய மூட்டையெல்லாம் தூக்கிக்கிட்டு உன் வீட்டுக்கு போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி இருந்துட்டு, ஓ நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுன்ட்டு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். உங்கள் பையன் என் கழுத்தில் தாலி கட்டிட்டு இருக்கான், அப்புறம் எப்படிங்க நான் இந்த வீட்டை விட்டு போக முடியும், இது ஏன் வீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம குமார் இருந்துட்டு, ஏ அரசி இப்படியெல்லாம் பொய் சொல்லாதடி, உன் கழுத்தில் நான் தாலி கட்டினானா, நான் ஒன்றும் உன் புருஷனெல்லாம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையா நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பார், உன்னை ஆட்டி படைக்கிறதுக்காக தான் என் கழுத்தில் நானே தாலி கட்டிக்கிட்டேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் சரியான பாடத்தை நான் புகட்டுறேன் அப்படின்னு சொல்லி அரசி சொல்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு என்ன ஓவராக பேசிக்கிட்டு இருக்கே, விட்டன்னு வச்சுக்கோ சுருண்டுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்குறாங்க அடிக்கிறதுக்கு. அப்போ தான் சக்திவேல் வராங்க. டேய் சக்தி, என்னடா இது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட, அதுவும் உன் மக மாதிரி இருக்கிறவகிட்ட எப்படிடா கையை நீட்டுற நீ? அப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்புடா. என்னதான் நமக்கு ஆகாத வீட்டிலேருந்து இவ வந்திருந்தாலுமே இவளை கஷ்டப்படுத்துறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. எதுக்காக இப்போ நீ அவளை அடிக்க வர அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துண்ணே அண்ணே, இவளை போயிட்டு இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானே, அதை நினச்சாதானே என்னால் தாங்கிக்கவே முடியல. குமாருக்கு நல்லா பெரிய இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு வைக்கலான்னு நினச்சேன். அது மூலமாக குமார் இன்னும் நிறைய பணக்காரனாக மாறணும், அவன் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும்னு நினச்சேன். ஆனால் அது எதுவுமே நடக்காமல் போச்சுண்ணே. எல்லாத்துக்கும் இவ தானே காரணம். அண்ணே இவ வேண்டாண்ணே, இவளை அவங்க வீட்டுக்கே அடித்து துரத்திடலாம். குமாருக்கு நம்ம நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அதுவும் நீங்கள் பார்த்து வச்ச பொண்ணவே கல்யாணம் பண்ணலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமாருமே பல்லு இளிச்சிக்கிட்டு இருந்து, ஆமாம் பெரியப்பா, எனக்கு என்னமோ இவளை பிடிக்கல, எனக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே நம்ம முத்துவேலுக்கு பயங்கர கோவம். பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. என்னடா உன் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க? இங்கே பார் சக்தி, மகனுக்கு என்ன சொல்லணுமோ, என்ன சொல்லி கொடுத்து கரெக்டாக வளர்க்கணுமோ அதை சொல்லி கொடுத்து வள. என்ன இதெல்லாம், என்ன கூத்து இது? நேற்று தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தான், இன்னைக்கு இந்த பொண்ணு பிடிக்கல இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு கேட்குறான். என்ன பொழப்பு இதெல்லாம்? குமார், இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த பெரியப்பாவோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்லி நினை சொல்கிறாங்க. நம்ம குமார் மனசுலேயே நினைக்கிறாங்க, அந்த முகமாவது கொடூரமாக இல்லாமல் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே என்னடா என்ன முணுமுணுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை பெரியப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமாம், உன் மனசில் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க? நீ என்ன பெரிய மன்மதனா? இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கல்யாணத்தை நடத்திக்கிட்டே இருப்பியா நீ? எங்கள் பார் குமார், எப்படி அந்த பொண்ணு கூட சந்தோஷமாக அந்த பொண்ணை சந்தோஷப்படுத்தி பார்த்துக்கணுமோ அப்படி இரு, அப்படி இல்லை உன்னை உண்டுலன்னு பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம சக்திவேல் வந்து சாரி நம்ம முத்துவேல் வந்து குமார்கிட்டே சொல்கிறாங்க. கு அதே சமயம் சக்திவேல்கிட்டேயும் அட்வைஸ் பண்ணுறாங்க. எங்கள் பார் சக்தி, அந்த பிள்ளைய அப்படியெல்லாம் கொடுமை பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. நம்ம வீட்டு பொண்ணும் அவங்க வீட்டில் தானே இருக்குது, என்னைக்காவது அந்த மாதிரி கொடுமை பண்ணியிருக்காங்களா அவங்க? நம்ம பழியை தீர்த்துக்கணும் அப்படின்னா பாண்டியங்கிட்ட மட்டும்தான் செய்யணும். அதுக்காக பொம்பளை பிள்ளை விஷயத்துலலாம் விளையாடக்கூடாது. பொம்பளை பிள்ளை பாவம் சும்மா விடாதது, பொல்லாதது அப்படின்னு சொல்லி நம்ம சக் முத்துவேல் வந்து சொல்கிறாங்க. சக்திவேல் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆமாம் பெரிய பொல்லாதது, அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம கோமதிக்கு நம்ம அரசி நினப்பாவே இருக்குது. அரசியை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க பண்ண, அதாவது நம்ம அரசி பண்ண அசிங்கம் வந்து முன்னாடி நிற்குது. அவள் எக்கேடனா கெட்டு போயிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சைடு நினச்சாலும் இன்னொரு சைடு அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவளை குமார் வந்து எந்த கொடுமையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு மயில் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. மாமா இனி நமக்கு கிடைக்க மாட்டார், இதுக்கப்புறம் அவர் கூட ஒன்று சேர்ந்து நம்ம வாழவே முடியாது, எல்லாமே நம்மளை பெற்றவங்களால தான் வந்ததே, அவங்க ஒழுங்காக இருந்திருந்தாங்களா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை நல்லா தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. சுடர் வந்து அக்கா அழுவாதக்கா, எல்லாமே சரியாயிடும், கண்டிப்பாக மாமா வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவார், நீ கவலைப்படாதக்கா, நீ அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கும் அழுக அழுகையாக வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சுடரு, என் வாழ்க்கையே போச்சு, இனி மாமா என்னை மன்னிக்கவே மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு என் மாமனாருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க எல்லாருமே ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாங்க, அது மட்டும் இல்லாமல் இனி நான் அந்த வீட்டு பக்கமே திரும்பி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. சுடரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சுடரு, உன் வாழ்க்கையாச்சும் நல்லா இருக்கணும், நீ ஒருவேளை அம்மாவும் அப்பாவும் போய் சொன்னாங்க அப்படின்னா கூட நீ கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கிட்டேயும் மாப்பிள்ளை வீட்டார்கிட்டையும் உண்மையை சொல்லிடு, அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நான் தினம் தினமும் அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக தண்ணியில் தவிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்க மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தேன், என்னால் முடியல மயில் சுடரு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொய்யை சொல்லணும், அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக இன்னொரு பொய் இன்னொரு பொய்ன்னு சொல்லி அடுக்கிக்கிட்டே போகணும், எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சரவணன் மனசே தாங்கலை. மயில் ரொம்ப நாளைக்கெல்லாம் அந்த வீட்டில் இருந் இருந்தால் கண்டிப்பாக அம்மா என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிப்பாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க. மயிலை வந்து ஒரே அடியாக நம்ம நம்ம கூட வாழாமல் பண்ணணும், இதுக்கப்புறமாலாம் அவள் கூட வாழ்கிறதுக்கு என் மனசு ஒத்தே வர, ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா இன்னும் எத்தனை பொய்யை மறைச்சி வச்சுருக்காங்களோ, கண்டிப்பாக அவ கூடலாம் என்னால் இனி குடும்பமே நடத்த முடியாதுன்ற மாதிரி மனசுக்குள்ளேயே போட்டு புழுகிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி வீட்டுக்கு வந்ததுமே நம்ம மயிலுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. மயில் எப்படி இருக்க? ஆமாம் உன் அப்பாவுக்கு ஏதோ அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு சரவணன் சொன்னான், எப்படி இருக்கான் இருக்காங்க, நான் வந்து பார்த்துட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம மயில் வந்து ஒரே அழு அழுகுறாங்க. அத்தை நான் அங்கே வரட்டுமா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு மயில், நீ இங்கே வந்து வேலை செய்யணுன்றதெல்லாம் எந்த அவசியமும் இல்லை, நீ ஒரு வாரம் ஒரு மாதம்னா கூட சரி, நீ உன் அப்பாவை பார்த்து அவங்கள கவனிச்சிட்டு வா, ஒரு பிரச்சனையும் இல்லை மயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பாரு மயில், அழுகாதம்மா, உன் அப்பாவுக்கு எதுவும் ஆகாது, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயிலுக்கு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இப்படிப்பட்ட மாமியார் யாருக்கு கிடைக்கும், இவங்க கிட்ட பொய்ய சொல்லி நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இனிமே அந்த அவங்க வீட்டில் இருக்கிற கொடுப்பனை எனக்கு வரவே வராது, வாய்க்கவே வாய்க்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு, சரி மயிலு நீ பார்த்து பத்திரம், சரி உன் அப்பா இருந்தால் கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்க சொல்கிறாங்க. எப்படிங்க இருக்க, அங்கே உங்கள் கால் எப்படி இருக்குது, உங்களுக்கு ஏதோ அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு எதுவுமே அடிபடலையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அவங்க அப்பா வந்து எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. எனக்கு எதுவும் அடிபடலை, நான் நல்லா தான் இருக்கேன்ற மாதிரி. கோமதிக்கு டவுட்டாக இருக்குது. அப்போது சரவணன் மயிலை எதுக்காக அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கே நம்ம மயில்கிட்ட பேசுகிறாங்க. சரி மயில் நான் ஃபோனை வைக்கிறேன்னு பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் கிட்ட, டேய் சரவணா மயிலோட அப்பாவுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ஏன் என்கிட்ட போய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் சரவணன் வந்து திருட்டு முழி முழிக்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே அவங்களுக்கு தெரியல. உண்மையை சொல்லிடலாமா, இல்லை சொன்னால் அம்மா கஷ்டப்படுவாங்களே, வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் நினைக்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா என்னடா பிரச்சனை உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, என்னன்னு என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, என்ன ஏதுன்னு சொல்லாமல் ஏதோ அவங்களுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டில் விட்டு வச்சிருக்க, அவங்க எல்லாரும் நம்மளை பற்றி என்ன என்னப்பா நினைப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போட்டுமா, அப்படிப்பட்டவங்க எப்படி இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. என்ன சரவணா என்னாச்சு இம்புட்டு கோவமாக பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே சரவணன் இருந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. மயில் குடும்பமே ஒன்று சேர்ந்து நம்ம குடும்பத்தை முட்டாளாக்கிருச்சுமா, நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான பொய்யை சொல்லியிருக்காங்க, மயில் எம்ஏ படிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் மயிலும் சொன்னாங்கல்ல, ஆனால் அது உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா எல்லாமே பொய், மயில் வந்து படிக்கவே இல்லை, பன்னெண்டாம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கா, அவள் ஏதோ டீச்சர் வேலை அது இதுன்ட்டு அப்பா வாங்கி கொடுத்தாரு, அப்போவும் நம்மக்கிட்ட உண்மையை சொல்லலை, போயிட்டு ஏதோ இவ டீச்சர் வேலைக்கு படித்த மாதிரியே பிள்ளைங்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டா, நம்மக்கிட்ட உண்மையை சொல்லலை, அப்போது அந்த படிக்க வர பசங்களோட நிலமை என்ன ஆகுறதுன்னு கூட அவ கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, அப்போ கூட என்கிட்ட விஷயத்த சொல்லலை, கல்யாணத்துக்கு முன்னாடி எத்தனையோ டைம் நான் மயில் கூட பேசியிருக்கேன், அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் போய் சொல்லிட்டாங்க, மயிலாவது என்கிட்ட படிக்கலன்ற விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, படிக்கலன்னு சொல்லி தெரிஞ்சால் நான் கல்யாணம் பண்ணியிருக்காமையே போயிருக்குவேன், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிட்டு தானே வந்திருப்பேன், இவங்க எதுக்காக பொய் சொல்லி நம்ம குடும்பத்தை ஏமாற்றணும், பொய் சொல்கிறதுனா அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைம்மா, அப்படி இருக்கிறப்ப இந்த மயில் வந்து இம்புட்டு பெரிய விஷயத்த இவ்வளோ நாளாக மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. கோமதியால் இதை நம்பவே முடியல. அதுக்கப்புறம் மயில் நம்ம சரவணன் வந்து, அம்மா இதுக்கப்புறம் நான் மயில் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற மாதிரியே இல்லை, அது மட்டும் இல்லாமல் மயில் நம்மக்கிட்ட பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கா, ஹோட்டலில் அந்த மேனேஜர்கிட்ட அப்படி திட்டு வாங்குறா, நான் யதார்த்தமாக அந்த ஹோட்டலுக்கு போனேன் சாப்பிட்றதுக்காக, என்ன வேணும்னு சொல்லிட்டு என்கிட்டே வந்து கேட்குறா, அவளை அந்த இடத்துல அந்த கோலத்தில் பார்த்துட்டு நான் ரொம்பவே இடிஞ்சு போயிட்டேம்மா. என் ஃப்ரெண்டு கேட்குறான், என்னடா உன் பொண்டாட்டி வேலை செய்கிற இடம் கூட உனக்கு என்ன ஏதுன்னு தெரியாதாடா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அசிங்கப்படுத்துகிறான். எல்லாமே அவளால் தானே, அவள் அவள் இப்படி பண்ணதுக்கு காரணமே நம்ம முட்டாளாக இருந்திருக்கோம், அதனால தான் நம்ம தலையில் மிளகா வரைச்சிட்டான். இதுக்கப்புறம் என் கூட அவள் ஒன்று சேர்ந்தே வாழக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க அம்மா அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன். ஆனால் ஏற்கனவே அரசி பண்ணிட்டு போன அசிங்கமே இன்னும் நமக்கு போகலை. அதை நினச்சி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே மனசு கஷ்டத்தில் இருக்காங்க. அதனால தான் உங்ககிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லாமல் நானே அவளை கொண்டு போய் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் அவள் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறது கிடையாது. இனிமே அவள் எனக்கு பொண்டாட்டியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க கோமதிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது? சரிடா, எதுவாக இருந்தாலும் பேசியிருந்துருக்கலாம்ல, எதுக்காக நீ மயிலை கொண்டு போய் விட்ட, போயிட்டு மயிலை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா, சத்தியமாக என்னால் முடியாது, அவ கூட நான் எனக்கு வாழ்கிறதுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம கோமதி எத்தனையோ டைம் சொல்லி பார்க்குறாங்க, இருந்தாலும் எங்கள் சரவணன் வந்து கேட்குற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம சரவணன் இருந்துட்டு மயிலுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இங்கே நம்ம மயில் வந்து எந்த நேரமும் அழுதுகிட்டே இருக்காங்க சரவணனை நினச்சி சாப்பிடாம கொள்ளாமல். அப்போ தான் போஸ்ட் மேனர் ஒருத்தர் வராங்க, டெலிவரி பாய். அவங்க வந்து கூப்பிட்றாங்க. சுடர் போயிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சைன் போட்டுட்டு அந்த லெட்டரை வாங்கிட்டு வராங்க. யாருக்கு வந்த லெட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தா மயிலுக்கு. அக்கா உங்களுக்கு தான் லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயில்கிட்ட கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி அதை பிரித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்ததுமே அதில் தமிழில் தான் எழுதியிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம மயில் வந்து ரொம்பவே அழகாக படிச்சிடுறாங்க. அதை படித்து பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க, அழுகுறாங்க. சுடர் இருந்துட்டு அக்கா என்னக்கா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம சுடருமே அந்த பேப்பரை வாங்கி பார்க்குறாங்க. அக்கா என்னக்கா மாமா உங்களுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கே இதை கேட்டதுமே நாங்கள் நம்ம பாக்கியமும் அவங்க வீட்டுக்காரரும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடி சுடர் சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மாமாக்கு அக்கா கூட வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால் டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயில் வந்து அழுகுறாங்க. போச்சு, என் வாழ்க்கையே போச்சு, எல்லாமே உங்களால் தான். இப்போ பார்த்தீங்களா மாமாக்கு என் மேலே இருக்கிற கோவமே போகல, அவங்களுக்கு என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கே பிடிக்கல, அதனால தான் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போது எனக்கும் அவருக்கும் எந்த ஒரு உறவும் ஒட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போவே அத்து கழிச்சுக்கலாம்னு நினச்சிக்கி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இப்போது டைவர்ஸ் நோட்டீஸுமே அனுப்பி வச்சுருக்காங்க. போச்சு, இனிமேல் நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டோர் லாக் பண்ணிக்கிறாங்க. எங்கள் சுடர் பாக்கியம் அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என் மயில் கதவை தரடி, உன்னையும் மாப்பிள்ளையும் கண்டிப்பாக நான் ஒன்று சேர்த்து வச்சிருவேன்டி, ப்ளீஸ் டி அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சுடர் வந்து அழுகுறாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா, நீ இப்படி ஒரு விபரீதமான முடிவு எடுத்துட்ட அப்படின்னா கண்டிப்பாக என்னால் தாங்க முடியாது, அதுக்கப்புறம் நானும் உன் கூடவே சேர்ந்து செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் நம்ம மயிலுமே வெளியே வராங்க. சுடரு வேண்டாம் சுடரு, எனக்காக நீ எதுக்காக சாகணும், எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, நான் செத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொ நம்ம மயில் வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்லாதுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயிலை கூட்டிகிட்டு நம்ம பாக்கியம் வந்து எங்கள் பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. எங்கள் பாண்டியன் கிட்டேயும் கோமதி கிட்டேயும் விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் சொன்னது எல்லாம் தப்பு தான், மன்னிச்சிருங்க, மயிலுக்கு எங்கள் கல்யாணம் நடக்காமல் போயிடுமோன்னு சொல்லிட்டு அந்த பொய்யை சொல்லிட்டோம், நாங்கள் தெரியாமல் சொல்லிட்டோம், என் பொண்ணை இந்த வீட்லேயே வாழ வைங்க, மாப்பிள்ளை டைவர்ஸ் நோட்டீஸ் ஏதோ அனுப்பியிருக்காராம், அதுக்கப்புறம் மயிலுக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆகிடும், நீங்கள் தயவு செஞ்சு மாப்பிள்ளைக்கிட்ட பேசி அவரை சமாதானம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி காலில் விழுந்து பாக்கியம் வந்து கெஞ்சுறாங்க. கோமதிக்கும் கோவம் வரதான் செய்யுது, இருந்தாலும் அவங்க காலில் விழுந்ததுமே ஒரு மாதிரி பரிதாபமாக பார்க்குறாங்க. ஐயோ காலிலலாம் எதுக்காக விழுது விழுறீங்க சம்மந்தி, நீங்கள் எந்திரிங்க, என்ன ஏதுன்னு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாண்டியனுக்கும் பயங்கர கோவம் தான் வருது. இங்கே பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் பெரியவங்க தானே, எதுக்காக இப்படி பொய்யை சொல்லி எங்கள் குடும்பத்தை ஏமாத்தினீங்க, அது தப்பு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தப்பு தான் சம்மந்தி, மன்னிச்சிருங்க சம்மந்தி, நீங்கள் தான் மயிலையும் சரவணனும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.